சினிமாக்கு வந்ததுக்கப்புறம் ஹிப்ஹாப் தமிழா இன்னைக்கு இருக்கிற அந்த ஜென்சி கிட்ஸோட ஹிப்ஹாப் தமிழா வேற. பட் அன்னைக்கு இருந்த நைன்டிஸ் கிட்ஸ், நாங்கள் நைன்டிஸ் கிட்ஸ், அதாவது நாங்கள்லாம் சின்ன பசங்களா இருந்தப்ப அப்போ வந்து மேடைகள்ல இருந்தா ஹிப்ஹாப் தமிழா வளர்ந்துச்சு. ஸோ அந்த மேடைக்கு திரும்பி வரும்பொழுது இன்னைக்கு புது செட் ஆஃப் ஆடியன்ஸ் என் படங்கள் மூலமாகவும் புது செட் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து முதல் முறையாக பார்க்க போறாங்க. நிறைய பேர் ஆல்ரெடி ஒரு பத்து வருஷம் முன்னாடி ஹிப்ஹாப் தமிழா ஸ்டேஜ்ல இருந்தப்ப நிறைய பேர் பார்த்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இது ஒரு நாஸ்டாலஜிக்கான வைப்பாக இருக்கும். அவங்களுக்கு ஆல்ரெடி வைப் தெரியும். ஏன்னா மலேசியா கான்சர்ட்ல தெளிவாக என்னால் பார்க்க முடிஞ்சுது. ஒரு செக்ஷன் பயங்கர ட்ரெஸ்டாக பயங்கர மேக்கப்லாம் ஆச்சு, பக்காவாக ஒரு ஒரு ஃபங்க்ஷன் கிளம்பி வர மாதிரி வந்திருந்தாங்க. இன்னொரு கேங் டேங்க் டாப்போட ஓகே இங்கே போகிறோம், ஆடுறோம், கொண்டாடுறோம், எப்படி வேர்த்து கொட்டோம் அப்படி வந்திருந்தாங்க. ஸோ அதை இங்கே முதலே சொல்லிடலாம். ஏன்னா இவங்கெல்லாம் கான்சர்ட் முடிஞ்சு வந்து கை கொடுக்குறப்ப ஃபுல்லாக அப்படியே பேரஞ்ச மாதிரி இருந்தாங்க. ஸோ நானே வந்து ஷாக் ஆகிட்டேன், இல்லைங்க நம்ம கான்சர்ட் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு. ஸோ அதனால இதை இங்கே ப்ரெஸ் மீட்லேயே சொல்லிடலாம். ஒருவேளை ஜென்ரலாக ரெடியாகி பயங்கரமாக கிளம்பி அப்படிலாம் வராதிங்க, வைப்பாக ஒரு இதில் வந்துடுங்க. ஸோ இதுதான் இந்த கான்சர்ட்டுக்கான ப்ரீஃப். வாட்டர் பாட்டில்ஸ் அந்தந்த கவுண்டர்ஸ்லேயே இது பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிருக்கோம். So everything is set. இப்போ எல்லாமே ஓரளவுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இன்னொரு பத்து நாள் இருக்குது. ரிஹர்சல்ஸ் வந்து நாலாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது. ஸோ திரும்ப சென்னை போனோடனே ரிஹர்சல்ஸ் ஒரு வாரம் ஆரம்பிக்கிறோம். ஸோ எல்லாமே பர்ஃபெக்டாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக உங்களுக்கு கொடுக்கறதுக்கு முடிந்தவரை எங்களால் முடிந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட்டுக்கு மேலேயும் போட ட்ரை பண்ணுவோம். This will have dance, this will have songs. நீங்கள் டான்ஸ் ஆடுவீங்க, நாங்கள் டான்ஸ் ஆடுவோம், அண்ட் எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும். So this will be new experience. And இன்னொன்று என்னென்னா, ரிட்டர்ன் ஆஃப் the dragon மச்சிங்கிற இந்த வேர்ல்ட் டூர் வந்து ஒரு கிட்டத்தட்ட நிறைய கண்ட்ரீஸ் பண்ணுறோம். ஒரு பத்து பத்து நாடுகளுக்கு போகிறோம். ஸோ மொதல் ரெண்டு லண்டன் அண்ட் மலேசியா முடித்தோன்னே ஹோம் எடிஷன். ஸோ ஹோம் எடிஷனில் நம்ம ஊருக்கு ஏற்ற லண்டன்லேயோ மலேசியாலோ நீங்கள் பார்க்க முடியாத விஷயங்கள், நம்ம ஊருக்கு ஏற்ற விஷயங்களை ஸ்பெஷலாக இதுக்குள்ளே வச்சுருக்கோம். ஸோ இந்த கான்செப்ட் இந்த ஒரு முறை தான் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அதுக்காக இதை டெய்லர் மேடாக பண்ணியிருக்கோம். சென்னையிலும் சரி, கோயம்புத்தூர்லேயும் சரி, இந்த ரிட்டர்ன் ஆஃப் டிராகன் மச்சி வேர்ல்ட் டூர் வந்து ஒரு தடவை தான். இந்த ஒரு தடவை கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா அடுத்து எப்போ திரும்ப ஸ்டேஜ் ஏறுவோங்கிறது தெரியல, இன்டெஃபினட். ஸோ இந்த வேர்ல்ட் டூர் இந்த ஒரு முறை இது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ். இந்த எக்ஸ்பீரியன்ஸை டெய்லர் மேடாக பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நீங்கள் எக்ஸைட்டடாக இருக்கீங்களோ, நான் பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கேன். ஏன்னா இந்த ஊரில் இதோ இந்த காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து காலேஜ்லேருந்து வருவேன், பண்ணாரிமலேருந்து கிளம்பி பஸ் ஸ்டாண்டில் நின்று நைட்டு பஸ் ஏறி சேலம் பஸ் பிடிச்சி சேலத்தில் இறங்கி, சில டைம் ஈரோடு பஸ் தான் கிடைக்கும், ஈரோட்டில் இறங்கி சேலம் பஸ் மாதிரி சேலத்துலேருந்து சென்னை போய் இப்படி ஒரு ஜேர்னி தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. இன்றைக்கி அது வழியாக கிராஸ் ஆகி வரப்ப எனக்கு இதுதான் இந்த ஞாபகம் இருக்குது. அப்புறம் இந்த அந்த டைமில் அந்த காலேஜ் கல்ச்சுரல்ஸ் இருக்கும். நான் பண்ணாரியம்மன் காலேஜில் படித்தேன், சத்தியமங்கலத்தில் இருக்குது. ஸோ அங்கேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் ஆகி வந்து இறங்கி இங்கே இருக்கிற காலேஜஸ் காம்படிஷன்ஸ்லாம் நடக்கும். ஸோ அதுக்கு வந்து இப்போ இந்த காலேஜஸ் வழியாக பாஸ் ஆகிட்டு வரப்போ எனக்கு அந்த ஞாபகங்கள் பயங்கரமாக வந்துட்டு இருந்துச்சு. ஸோ ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது எனக்கு வந்து திரும்பவும் கோயம்புத்தூரில் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறது, அதாவது சொந்த ஊரில் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறப்ப பயங்கர எக்ஸைட்டிங்காக இருக்குது. அன்னைக்கு வந்து பயங்கர செக்யூரிட்டி மெஷர்ஸ் இப்படி அப்படின்லாம் சொன்னாங்க. எனக்கு என்னென்னா நம்ம ஊர் அதெல்லாம் நம்ம பசங்க நம்ம வைபாக வரோம் அப்படின்னு சொன்னோம். ஸோ செக்யூரிட்டி மெஷர்ஸ் உங்களுக்கு பயங்கர சேஃபாக இருக்கும். நான் நீங்கள் பயங்கர சேஃபாக இருக்கணுங்கிறது என்னுடைய ஆஹ், ஆசை அண்ட் என்னுடைய இப்போ முழு கவனமும் அதில் தான் இருக்குது. ஸோ ஒரு பயங்கரமான சேஃபான எக்ஸ்பீரியன்ஸையும் கொடுக்கறதுக்கு நாங்கள்.